ஒரு வழியாக வந்து எப்படியோ வந்து கௌதம் வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சிட்டாருங்க. கண்டுபிடிச்சி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடனே வந்து நான் வந்து என் அம்மா வந்து தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து கிளம்புறாரு. ரேவதி அம்மா வந்து எங்கே இருக்காங்க, என் அம்மா வந்து எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து வீட்டை விட்டு வந்து உடனே வந்து வேகமாக வந்து கிளம்பிட்டுருக்காரு. எதுக்காகடா இவ்வளோ வேகமாக வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமோட அம்மா கிடைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் வந்து எனக்கு என் அம்மா வந்து தெரிய வந்துருச்சு, என் அம்மா தெரிய வந்ததுன்னா என் அப்பாவும் வந்து எனக்கு வந்து தெரிய வந்துடும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து நல்ல ஒரு மனப்பான்மையோடு வந்து நம்ம கௌதம் வந்து வீட்டை விட்டு பயங்கரமாக வந்து போட்டு ஓடிட்டுருக்காரு. சரி ஓகே, அப்படி வந்து போயிட்டு நம்ம ரேவதி அம்மா வந்து எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி அம்மா வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி வந்து ஒரு இடத்துக்கு வந்து நான் வந்து போயிடுறேன், உங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து நான் தெரியாமல் வந்து இருப்பேன், கண் காணாத இடத்துக்கு வந்து நான் வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் இலக்கியா கிட்ட வந்து சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து சும்மா இருப்பார். நம்ம இலக்கியாவும் வந்து கூடயே வந்து கூட்டிகிட்டு வந்து போக போகிறாரு. போயிட்டு அங்கே வந்து எங்கள் அம்மா வந்து லாஸ்ட்டாக வந்து எங்கே பேசினாங்க, அவங்க வந்து லாஸ்ட்டாக அவங்களுடைய வந்து கான்டாக்டு வந்து ஃபோனை வந்து டிஸ்பிளேயெல்லாம் உடஞ்சி ஃபோனை வந்து உடஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து அவங்கள வந்து நம்ம வந்து எப்படி தேடுறது, எங்கே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, எந்த தேசத்தில் இருப்பாங்கன்னு தெரியலையே, என்னை பெற்றதுக்கு அவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படணுமா, என் கண்ணு முன்னாடியே வந்து இவ்வளோ நாள் இருந்தாங்க, ஆனால் ஒரு நாள் கூட வந்து என்னை வந்து அப்படியும் சொன்னதில்லை இப்படியும் சொன்னதில்லை, எல்லாம் பையனை மாதிரியே வந்து பார்த்துக்கிட்டாங்களே, ஆனால் உண்மையான அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரிய வரலையே அப்படின்ட்டு நம்ம கௌதமுக்கு வந்து ரொம்பவே வந்து மன கஷ்டத்தில் வந்து அழுந்துட்டுருக்காரு நம்ம இலக்கியா கிட்ட. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அத்தையை வந்து கூடிய சீக்கிரத்திலே வந்து தேடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து கௌதமுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து புதுசாக ஒரு அப்பா அம்மா வந்து வந்தாங்களே, அவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் வந்து உங்களை வந்து வர சொன்னதுங்க, நீங்கள் வந்து என் அப்பா அம்மா இல்லைன்றது வந்து எனக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு, அப்போ யார் உங்களை வந்து இங்கே வந்து வர சொன்னது அப்படின்னு வந்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு நம்ம கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் வந்து ஜானகி, பைரவி இவங்க எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அப்படியே வந்து கையை இப்படி வந்து நேராக தூக்கி இவங்க தான் அப்படின்ட்டு வந்து காமிச்சிட்டாங்க. யார்ரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம அஞ்சலி. ஏண்டி அஞ்சலி, உனக்கெல்லாம் வந்து எவ்வளோ கொழுப்பு வந்திருக்கும், உன்னை வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல்லாறு பல்லாருன்னு இலக்கியா இருந்துட்டு 4 கன்னத்துலேயே வந்து வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான அடி. உடனே வந்து பார்த்துக்கணுமே, ஐயோ நான் தான் வந்து வர சொன்னவங்களே, என்னை வந்து அடிக்காத இலக்கியா, என்னை வந்து அடிக்காத, என்னை வந்து அடிச்சேன்னா வந்து கொலகேஸில் வந்து நீ உள்ளே போயிடுவ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அஞ்சலி வந்து பயங்கரமாக வந்து துடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அடி. சரி ஓகே, இந்த விஷயத்த வந்து விட்டுருவோம், நம்ம வந்து ரேவதியை தேடுற விஷயத்துக்கு வந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜானகியாவும் கூட சேர்த்து வந்து கூட்டிகிட்டு போகிறதா தான் பிளானு. ஆனால் அவங்க உடல் நலம் சரியில்லாதனால வந்து அவங்கள வந்து வீட்டே விட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.